சாதாரண நெயில் கட்டரில் எவ்வளவு விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. வீட்டிலேயே இருக்கு, விஷயம் தெரியாம போயிடுச்சே. வீட்டில் எளிதாக கிடைக்கும் ஒரு சின்ன கருவிதான் நெயில் கட்டர். பொதுவாக நகம் வெட்டுவதற்காகவே இதை பயன்படுத்துவோம் என்று எல்லோரும் நினைப்பார்கள். ஆனால் கவனமாக பார்த்தால் இதன் ஒவ்வொரு பகுதியும் தனித்தனி வேலை செய்யக்கூடிய வசதிகளை கொண்டிருக்கிறது. மருத்துவ ரீதியாகவும் சுகாதார ரீதியாகவும் இதன் பயன்கள் அதிகம். அதனால் இதை பற்றி தெரிந்து கொண்டால் அடுத்த முறை அதை பயன்படுத்தும் போது பல வேலைகளில் உதவிகரமாக இருக்கும். நகம் வெட்டுவதை தாண்டியும் இதன் பயன்கள் வீட்டு பணிகளில் நமக்கு ஒரு மறைமுக உதவியாக மாறிவிடும். நகம் வெட்டிய பின் அதன் அடியில் தேங்கிக் கொண்டிருக்கும் தூசி, கறை, அழுக்கு போன்றவற்றை அகற்ற ஒரு சிறிய கூர்மையான கத்தி நெயில் கட்டரின் உட்பகுதியில் இருக்கும். இதை பயன்படுத்தினால் நகங்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நகம் சுத்தமாக இருக்கும்போது கைகளில் கிருமிகள் தங்காமல் சாப்பாட்டின் போது உடலுக்குள் செல்லும் அபாயமும் குறையும். நக சுத்தம் என்பது சுகாதாரத்தில் மிக முக்கியமான ஒன்று. அதை பலர் அலட்சியப்படுத்தி விடுகிறார்கள். நெயில் கட்டர் அதற்கான எளிதான தீர்வாக அமைகிறது. இதே நெயில் கட்டரில் வளைந்த முனையுடன் இருக்கும் கத்தி வீட்டில் உள்ள பாட்டில்கள், ஜாடிகள், சின்ன சின்ன டின்னுகள் ஆகியவற்றின் இறுக்கமான மூடிகளை திறக்க பயன்படும். பலர் கைவலிக்கும் அளவுக்கு மூடியை திறக்க முடியாமல் சிரமப்படுவார்கள். அப்போது இந்த சின்ன கருவியே ஒரு ஓப்பனர் போல வேலை செய்து நம்மை சிரமத்திலிருந்து காப்பாற்றும். இதுபோல கிச்சனில் அடிக்கடி வரும் பிரச்சனைகளுக்கு நெயில் கட்டர் ஒரு சின்ன ஹெல்ப்பர் தான். இதுவே அல்லாமல் பார்சல் பைகள், பிளாஸ்டிக் கட்டுகள், பேப்பர் நூல்கள் போன்றவற்றை வெட்டவும் நெயில் கட்டரை பயன்படுத்தலாம். வீட்டிற்கு வரும் கொரியர் பார்சல்கள் பல தடவை கயிற்றால் இறுக்கமாக கட்டப்பட்டிருக்கும். அப்போது கத்திரிக்கோல் தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தை வீணாக்காமல் நெயில் கட்டரின் கத்தியை பயன்படுத்தி எளிதாக அவற்றை வெட்டலாம். சிறிய வேலைகளை எளிதாக செய்து முடிக்க இது ஒரு நல்ல கருவி. அதே சமயம் நெயில் கட்டரை கவனமுடன் கையாள வேண்டும். ஏனெனில் இதில் உள்ள கூர்மையான கத்திகள் தவறாக கையாளப்பட்டால் விரல்கள் வெட்டிக்கொள்ளும் அபாயம் உண்டு. குழந்தைகள் கையில் எட்டாத இடத்தில் பாதுகாப்பாக வைப்பது அவசியம். பெரியவர்கள் கூட அலட்சியமாக கையில் வைத்துக் கொண்டால் காயம் ஏற்படும். எனவே எப்போதும் பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். நெயில் கட்டரின் அடிப்பகுதியில் சொரசொரப்பாக வடிவமைக்கப்பட்ட பகுதி இருக்கும். அதை வைத்து நகம் வெட்டிய பின் நகத்தை உரைத்து சீராக்கலாம். இதனால் நகத்தின் விளிம்புகள் கூர்மையாக இல்லாமல் மென்மையாக இருக்கும். இது ஒரு சிறிய நெயில் ஃபைல் போல செயல்படும். அழகாகவும் சுத்தமாகவும் நகங்கள் இருக்கும். குறிப்பாக பெண்கள் நக பராமரிப்பில் அதிக கவனம் செலுத்துவதால் இது அவர்களுக்கு ஒரு கூடுதல் பலனாகும். இப்படி சின்ன கருவியாக தோன்றும் நெயில் கட்டர் நம் வீட்டில் பல வேலைகளுக்கு உதவுகிறது. நகம் வெட்டுவது மட்டுமல்லாமல் பாட்டில் மூடி திறப்பது முதல் கயிறு வெட்டுவது, நகம் உரைப்பது வரை பல வேலையில் பயன்படுகிறது. எப்போதும் பையில் எடுத்து செல்லக்கூடிய இந்த சின்ன கருவி உண்மையில் ஒரு பல்நோக்கு டூல் ஆகும். இந்த பயன்களை உணர்ந்தால் அடுத்த முறை நீங்கள் நெயில் கட்டரை பயன்படுத்தும் போது இது ஒரு சின்ன ஹெல்ப்பர் என்று நினைத்து அதற்கான மதிப்பை கொடுப்பீர்கள்.